இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையேயான நான்காவது டி டுவெண்டி போட்டி நேற்று நடைபெற்று முடிந்துள்ளது. டாஸை இழந்து முதல்ல களமிறங்கிய இந்திய அணியில ஒரே ஒரு ஓவர்ல மூன்று பேட்டர்கள் அடுத்தடுத்த ஆட்டமிழந்து ஷாக்குமே கொடுத்தாங்க. மெக்மூத் வீசிய அந்த ஓவர்ல தான் மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்ததால இந்தியா படும் மோசமாக சொதப்பி வந்தது. இந்தியாவுக்கு எதிராக டி டுவெண்டி ஃபார்மட்ல ஒரே ஓவர்ல மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி ரன்களை எதுவுமே விட்டு கொடுக்காதது இதுவே முதல் முறை அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ இதுல தொடர்ந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா அப்படின்னு அடுத்தடுத்து வந்த பேட்டர்கள் அதிரடியாக செயல்பட்டதால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்திய அணி அடுத்த பத்து ஓவர்ல நூத்தி ஒன்பது ரன்களை குவித்து பிரமிக்கவும் வச்சாங்க. இதனடுத்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு ஒரு டீசென்டான ஸ்கோரை இலக்காகவுமே வச்சாங்க. இலக்கை துரத்தி களமிறங்கிய இங்கிலாந்து அணியுடைய ஓபனர்கள் பிலிப் சால்ட் இருபத்தி மூன்று, டக்கெட் முப்பத்தி ஒன்பது, ஹாரி புரூக் ஐம்பத்தி ஒன்று ஆகியோர் மட்டுமே அதிரடியாக விளையாடினாங்க. மத்தவங்க பாத்தீங்கன்னா சொதப்பியதால இங்கிலாந்து அணி பத்தொன்பது புள்ளி நாலு ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தாறு ரன்களை மட்டுமே சேர்த்து பதினைந்து ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினாங்க. இதனால பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு மூன்று அப்படின்ற கணக்குல இந்த தொடரை இங்கிலாந்து அணி இழந்திருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செய்த பொழுது சிவம் துபே பேட்டிங் செய்தாரு. அப்போது அவருடைய தலையில பந்து ஹெல்மெட்லேயே வேகமாக அடித்திருக்கு. இதனை தொடர்ந்து அவர் பேட்டிங் செய்தாரு. இதனடுத்து ஃபீல்டிங் செய்யும் பொழுது துபே களமிறங்கல தலையில் அடிபட்டது அப்படின்னு சொன்னதால ICC விதிமுறைப்படி அவருக்கு மாற்றாக ஹர்ஷித் ராணா சேர்க்கப்பட்டிருக்காரு. ராணா அபாரமாக பந்து வீசி லிவிங்ஸ்டன், பெத்தேல், ஓவர்டன் ஆகியோருடைய விக்கெட்டுகளை சாய்த்திருக்காரு. துபேவுக்கு மாற்றாக முதல்ல ரமன்தீப் சிங் தான் சேர்க்கப்பட்டாரு. பிறகு ராணாவை சேர்த்திருக்காங்க. இது கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கு. இந்த போட்டி முடிந்ததுக்கு அப்புறம் பேட்டி கொடுத்த ஜாஸ் பட்லர் அவர்கள், நாங்க சிறப்பாக தான் ஸ்டார்ட் பண்ணோம், பவர் பிளேவ்ல அடுத்தடுத்த விக்கெட்டுகளை எடுத்தோம், சிவம் துபேவை முதல் பந்திலேயே கேட்ச விட்டோம், அதன் பிறகு அவர் கடைசி வரைக்குமே சிறப்பாக விளையாடினாரு அப்படின்னு பேசியிருக்காரு. மேலும் பேசிய அவர் பாத்தீங்கன்னா, விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்ற விஷயங்களை சர்ச்சையாக்க நான் விரும்பல, ஆனா துபேவிற்கு மாற்றாக ராணாவை களமிறக்கியது நாங்க ஏத்துக்கொள்ளவே முடியல அப்படின்ற மாதிரி இந்திய Cricket அணியை அசிங்கப்படுத்தியுமே இருக்காரு. சோ இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. சோ இதனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Cricket News அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.